வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
மது, அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நீயும் ராஜுவும் இப்ப கிளம்பி சரளா வீட்டுக்கு போங்க. நானும் உங்க அப்பாவும் போய் மாலைக்கு ஆர்டர் கொடுத்துட்டு ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடும். சரியா? மா சரிம்மா, இதையே 1000 தடவை சொல்லிட்டீங்க நீங்க. இல்லம்மா, நீயும் ராஜுவும் மட்டும் போனீங்கன்னா சரளா எதுவும் நினைச்சுக்குவாங்கல்ல, அவங்க கிட்ட போன உடனே சொல்லிரு. மா, நீங்க இதை பத்தியெல்லாம் யோசிக்கவே வேணாம். சரளாத்த எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் நானும் போன உடனே சொல்லிடுறேன். அம்மாவும் அப்பாவும் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காங்க, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாங்க, நான் சொல்லிடுறேன். போதுமா? நீங்க எதுக்கும் யோசிக்காம கிளம்புங்க. ஆமா, அப்பா எங்க?
இதோ வந்துட்டேமா.
எங்க கிளம்பலாமா?
வந்தா இன்னும் ஒரு 5 நிமிஷம்மா, எனக்கு ஒரு ஃபோன் வர வேண்டியது இருக்கு, அது மட்டும் பேசிட்டு நான் வந்துடுறேன்.
ஏங்க என்னங்க இப்படி பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? நாளைக்கு பிள்ளைக்கு என்கேஜ்மெண்ட் வச்சுக்கிட்டு இன்னும் மாலைக்கு ஆர்டர் கொடுக்காம இருக்கோம். நானே டென்ஷன்ல இருக்கேன், நீங்க என்னடா இன்னும் 5 நிமிஷம் 10 நிமிஷம்ட்டு. வேகமா கிளம்பி வாங்க.
ஏமா நாளைக்கு ஈவினிங் தானே என்கேஜ்மெண்ட், அதெல்லாம் மாலைக்கு ஆர்டர் கொடுத்தா நாளைக்கு காலையிலே ரெடி பண்ணி கொடுத்துருவான். நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகிட்டு இருக்க?
அப்படி சொல்லுங்கப்பா. இந்த அம்மா இருக்காங்களே, அப்பா அது இருந்து ஒரே டென்ஷன். ஏண்டி பேச மாட்டே? உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு ஜம்முன்னு வந்து மேடையில நிப்ப, இங்கிட்ட இருக்க வேலை பூரா நாங்க தானே பார்க்கணும். அப்ப எனக்கு தான் டென்ஷன் ஆகும். நீ பேசாம இரு. உங்க அப்பா இப்படி பேசினாலே வேகமா வரமாட்டாரு, இதுல நீ வேற இப்படி சொல்றியா? அவர் பாட்டுக்கு இன்னும் லேட் ஆக போறாரு.
ஏமாடி சாந்தா,
ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பொண்ணு முன்னாடி? கையை எடுங்கங்க. இப்ப என்ன சிரிப்பு வேண்டியது கிடக்கு? நான் திட்டிட்டு இருக்கேன், நீங்க என்னடா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஏம்மா சாந்தா, டென்ஷன் ஆகாத, வா நம்ம கிளம்புவோம். நான் வந்து கூட போன் போட்டு பேசிக்கிறேன். <laughs> போதுமா?
ஏய், சொன்னது ஞாபகம்டி. அம்மா போதும்மா நீ சொன்னது, கிளம்புமா, நான் பாத்துக்கிறேன். ஏங்க இந்த ராஜு பையன் என்ன செய்யறான்? அவன்கிட்ட சொன்னீங்களா?
ஏம்மா நீ டென்ஷன் ஆகாத, அவன்கிட்ட நான் அப்பதே சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பி மதுவும் அவனும் அங்க போயிருவாங்க. போதுமா?
எனக்கு என்னமோ அவன் கிளம்புன மாதிரி தெரியல. போருங்க, நானே போய் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா நான் தான் சொல்றேன்ல, கிளம்பு. லேட் ஆகுதுன்னு ஒரு பக்கம் புலம்புற, இங்கிட்ட ஒரு பக்கம் பாக்கணுங்கிற, எதை தான் நீ செய்ய போற?
அம்மா நீங்க கிளம்புங்கம்மா. ராஜு கிளம்பாட்டியும் நான் அவனை கிளம்ப சொல்லி நான் போய்க்கிறேன். போதுமா? நீங்க எந்த டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸ்டா கடைக்கு கிளம்புங்க. இதே டென்ஷனோட போனீங்க அப்ப வாங்க வேண்டிய திங்ஸை மறந்துட்டு திரும்பி வந்து அதுக்கு ஒருக்க டென்ஷன் ஆயிட்டு இருப்பீங்க. நீங்க கிளம்புங்க. சரி, அப்ப பார்த்து ரெண்டு பேரும் கிளம்புங்க. கதவு பூட்டி சாவியை மேட்டுக்கடியில வச்சிரு.
ஏம்மா நீ நடமா, அவ பாத்துக்குவா.
சரிம்மா, பார்த்து கிளம்புங்க, நாங்க போயிட்டு வரோம். அம்மா பாரு, இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கே எவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்கன்னு. இன்னைக்கு கல்யாணம்லாம் வச்சுட்டா அப்பப்பா எங்க அம்மாவை கையில பிடிக்கவே முடியாது போலயே. பெத்தவங்களா இருந்தா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. இதுக்கு நம்ம பிள்ளைகளாவே இருந்துட்டு போயிடலாம் போல. எந்த டென்ஷனும் இல்லாம இருக்கிறது அந்த ஒரு ஜீவன்கள் தான்.
என்ன கீர்த்தி ராஜ ரூம்ல இருந்து வரா?
தங்கச்சி அம்ல, இவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு?
என்ன இவ தனியா புலம்பிட்டு இருக்கா? கீர்த்தி!
அச்சச்சோ, மது இங்க நிக்கிறாளா? நான் புலம்புனது எதுவும் கேட்டிருப்பாளோ? மது!
ஹேய், என்னடி நீ எப்ப வந்த? நீ என்ன ராஜ ரூம்ல இருந்து வெளியில வர?
அது அது வந்து மது, இப்ப நான் என்ன சொல்லி சமாளிக்க? அன்னைக்கு உங்க அண்ணன் நோட்ஸ் கொடுக்க வந்திருந்தார்ல?
ஆமா.
அன்னைக்கு அவரோட கர்ச்சிப்பை தெரியாம எங்க வீட்லயே போட்டுட்டு வந்துட்டாரு. அதனாலதான் அவர்கிட்ட கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
என்ன கர்ச்சீப்பு அங்க கிடந்துச்சா? அவன் கர்ச்சீப் எப்படி அங்க கிடந்துச்சு?
ஏய், அது எப்படிடி எனக்கு தெரியும்? அவர் ஏதாவது மொபைல் எடுக்கும்போது தெரியாம விழுந்திருக்கலாம், என்னன்னு தெரியல. அவரோட கர்ச்சீப் தானான்னு கேட்கறதுக்காக தான் வந்தேன். ஆனா
ஆனா
ஆனா ஆனா என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. ஆனா அது அவர் கர்ச்சீப் இல்ல போல.
ஹேய், என்னடி இப்படி மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்க?
பின்ன திடீர்னு ஒரு கேள்வி கேட்டா என்னடி செய்வேன்? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்ப இவளுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
ஐயோ, இப்படி திரு திருன்னு முழிக்கிறத முத நிப்பாட்டு. சரி, என்ன பார்க்க ஒரு மாதிரி இருக்க? எங்க அண்ணன் எதுவும் உன்னை திட்டுனானா?
அவர் எதுக்கு என்ன திட்டுறாரு? நான் தான் அவரை திட்டிட்டு வந்தேன்.
என்ன?
இல்லடி, ஐயோ என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. இல்ல, அவர் கர்ச்சிப்பு நான் மெனக்கட்டு எடுத்து வந்து கொடுத்தா இது என்னது இல்லைன்னு சொன்னா எனக்கு கோவம் வரும்ல. அதான் கோவத்துல அந்த கர்ச்சிப்பை நாலாம கிழிச்சு அங்கிட்டே தூக்கிட்டு போட்டுட்டு வந்துட்டேன்.
அப்ப திரும்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்க அப்படித்தானே?
அப்படியும் சொல்லலாம்.
சரி, அதை விடு. கீர்த்தி, இப்ப நான் சரளாத்த வீட்டுக்கு போறேன், நீ என் கூட வரியா?
என்ன அங்கேயா? சே, நானா வரல, நீ போயிட்டு வா மது.
ஹேய், வீட்டுக்கு போய் நீ தனியா தானே இருக்க போற? நாளைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட். இன்னைக்கு எல்லாரும் அங்க கூட்டமா கலகலன்னு ஜாலியா இருப்பாங்க. நீயும் என் கூட வந்து இருக்கலாம்ல?
இல்ல மது, நான் நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு வரேன், இன்னைக்கு வரல.
ஹேய், அதெல்லாம் முடியாது. நீ இப்ப என் கூட வர்ற, புரியுதா?
இவ இன்னும் கிளம்பலையா? இங்கேயே நின்னுட்டு இருக்கா.
மது சொன்னா புரிஞ்சுக்கடி, நாளைக்கு ஈவினிங் நான் கண்டிப்பா வரேன்.
ஈவினிங் கண்டிப்பா வரியா? ஈவினிங் வந்து தாண்டி ஆகணும். ஆனா இப்ப நீ என் கூட கிளம்பி வர, புரிஞ்சுதா?
ஹே இல்லப்பா.
மது கிளம்பிட்டியா? இவ என்ன இப்படி பாக்குறா?
டேய், நான் கிளம்பிட்டேன்டா. இவளையும் கூட வர சொன்னா வர மாட்டேங்கிறா.
ஓ,
என்ன ஓ சொல்லுடா, இவளையும் நம்ம கூட வர சொல்லு.
ஹே, அவங்கள எப்படி நான் ஃபோர்ஸ் பண்ண முடியும்? அவங்களுக்கு விருப்பம் இருந்தா வரப்போறாங்க, விருப்பம் இல்லைன்னா வரலன்னு தானே சொல்லுவாங்க. விடு, அவங்க என்ன தோணுதோ அதை செய்யட்டும். இப்போதைக்கு இவ இப்படி முறைக்கிறா? நான் ஒன்னும் தப்பா சொல்லிடலையே.
ஹே கீர்த்தி.
சரி மது, நான் உன் கூட வரேன், வா போலாம்.
அலி, thank you D, thank you so much. <laughs> இன்னைக்கு நைட்டு செம்ம ஜாலியா இருக்க போது போ.
சரி மது, வா கிளம்பலாம்.
ஐயோ நீங்களும் தான் கீர்த்தி, ரெண்டு பேரும் வாங்க கிளம்பலாம். ஆ? நான் முன்னாடி போய் கார் எடுக்கிறேன், வாங்க.
ஹலோ, இங்கனக்குள்ள இருக்க வீடுக்கு எதுக்கு காரு? நாங்க நடந்தே வந்துக்குவோம், நீங்க போங்க. நானும் மதுவும் பின்னாடி நடந்து வரோம். டேய் ஆமாண்டா, நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து வரோம், நீ முன்னாடி போ.
சரி என்னமோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன். டேய் கிரிஷ், என்னடா ஏதோ பலத்த சிந்தனையில இருக்க மாதிரி தெரியுது. டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நம்ம அருண் விஷயத்தை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன அருண் விஷயமா? என்னாச்சு? ஏன்டா கேட்க மாட்டேன்? டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொய் சொன்னீங்களே, அதை நினைச்சுதான்டா எந்த நேரமும் எனக்கு கெதன் கெதன் இருக்கு. ஹே விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம அங்கிளுக்கு சந்தேகம் வராது. அந்த ஃபேமிலி கிட்டயே சொல்லிட்டு தானே நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கீங்க. அப்படிங்கிறப்போ அவருக்கு எப்படி உண்மை தெரிய வரும்? ம் அந்த நம்பிக்கையில தான்டா நானும் இருக்கேன். பாப்போம். இவன் தான்டா எந்த நேரமும் அதையே சொல்லி என்னையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். டேய் அருண், நீ ஏன்டா இப்படி நினைச்சு டென்ஷன் ஆயிட்டே இருக்க? இங்க பாரு, அங்கிளுக்கு உண்மை தெரிஞ்சா என்ன, தெரிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன் சரியா? உனக்கும் மதுக்கும் கல்யாணம் நடக்கிறது யாராலையும் தடுக்க முடியாது, அதுக்கு நான் பொறுப்புடா. சரி விடுங்கப்பா, அவர் இனிமேல் டென்ஷன் ஆக மாட்டாரு. பாருங்க அருண், எது நடந்தாலும் ஒரு கை பாத்துக்கலாம், தைரியமா இருங்க. <laughs> அத இந்த நாய் சொல்லுதுவாரு. டேய் ஏன்டா அப்படி சொல்ற? டேய் மச்சான், பூஜா வந்திருக்கா தெரியும்ல? யாரு? டேய் இவனோட ஆளுடா. டேய் மச்சான் போதும்டா, I am your best friend, okay? இப்படி சபையில கழுவி ஊத்தக்கூடாது. நான் தெரியாம பேசிட்டேன்டா, இனிமேல் வாயவே திறக்க மாட்டேன். டேய் அப்ப அவன் கதையும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போலயே, சொல்லு கேப்போம். என்னடா மச்சான் சொல்லிடலாமா? அதான் தேரை எடுத்து தெருவுல விட்டேடா, அப்புறம் என்ன சொல்லி தொலை. டேய் இன்னும் இவன் பூஜாவை லவ் பண்ற விஷயத்த வீட்டுல சொல்லவே இல்லடா. ஏன்டா மச்சான் அப்பா அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டோ? டேய் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த நாய் தான் எதுக்கு எடுத்தாலும் பயந்துகிட்டு இன்னும் வீட்டுல சொல்லாம இருக்கான். டேய் உங்களுக்கு எங்கடா தெரிய போகுது என்னோட கஷ்டம்? எங்க அம்மா பார்க்க தாண்டா அப்படியே கூல் கேரக்டர். நான் லவ் பண்றேன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு என்ன பண்ணுவாங்கன்னே எனக்கு தெரியல. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் இன்னும் எங்க வீட்டுல சொல்லவே இல்லை. ஆனா இந்து கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், என்னோட ரெசார்ட் ஒர்க்லாம் முடிஞ்ச பிறகு சொல்லலாம்னு. ஆமா, இவன் ரெசார்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நாலு நட்சத்திரம் பார்த்து வீட்டுல சொல்லுவான். டேய் ஹரி, எதுக்குடா இப்படி பயப்படுற? உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் அங்கிள் ஆண்டி கிட்ட பேசுறேன். எப்ப நல்லவனே, நீ ஒன்னும் பேச வேணாம்டா, நான் இந்து கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், அவ சமயம் பார்த்து சொல்லிக்குவா, அவ தான் அதுக்கு கரெக்டான ஆளு. ஆனா இப்ப அவ கூட என்ன பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாடா. டேய் இந்துன்னு சொல்லவும் தான் ஞாபகம் வருது, இந்து இப்ப எப்படிடா இருக்கா? நார்மல் ஆயிட்டாளா? டேய் அதெல்லாம் ஃப்ரீயா விடுடா, அவ அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டான். ஏன் என்னாச்சு? அப்பாவுக்கு வந்த உடனே சிக்கன மொத அடிமா அவதான்டா, வந்த உடனே அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டா. டேய் அதுக்கப்புறம் இந்து கிட்ட பேசுனியா? அவ பாட்டுக்கு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க போறாடா. அவளுக்கு இன்னைக்கு ஃபீல் பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்லடா மச்சான், செம்ம என்ஜாய்மெண்ட்ல இருக்கா, யாரு சிக்கினாலும் வச்சு செய்யறா. அவளுக்கு சிக்கின மொத அடிமை நான் தான்டா.
டேய், இங்க ஒருத்தன் ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்குலாம் சிரிப்பா தெரியுதுல? டேய், இந்த நேரத்துல நம்ம ராஜு கூட இருந்தா நல்லா இருக்குமே. எங்கடா அவன்? ஆளையே காணோம். ஆமால. டேய் அருண், ராஜுக்கு கால் பண்ணியா? எங்க இருக்கான் அவன்? <laughs> ஆமாண்டா, உன் மச்சானுக்கு கால் பண்ணி கேளு எங்க இருக்கான்னு. டேய், ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கடா. அவன் எனக்கு மட்டும்தான் மச்சானா? உங்களுக்குலாம் அப்புறம் என்ன? டேய், என்னதான் இருந்தாலும் இப்ப நீ உருத்தான மச்சான் ஆயிட்டலடா. எங்களை விட உனக்கு தான் உரிமை ஜாஸ்தி. <laughs> கூப்பிடுறா உன் மச்சானுக்கு போனை போட்டு எங்க இருக்கான்னு கேளு. அதுக்கு அவசியமே இல்லடா, நானே வந்துட்டேன். டேய் மச்சான், என்னடா 2 நாளா இந்த பக்கம் ஆளையே காணோம். ஆளு பார்க்க ஒரு வாட்டமா தெரியுதே. ஏதோ ஃபீலிங்ஸ்ல இருக்கியோ? டேய், எனக்கு என்னடா ஃபீலிங்கு? நீ பாட்டுக்கு ஏதாவது உன்னை இமேஜின் பண்ணிட்டு இருக்காதுடா. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. டேய் சஞ்சய், இவன் சொல்றதெல்லாம் நம்பாதடா. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். 2 நாளா எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கான்டா. இங்க வீட்டு பக்கமே வரல. இவனை பார்க்க வீட்டுக்கு போனா ரூம்ல மட்டமலாக்க படுத்து விட்டதை பார்த்துக்கிட்டு இருக்கான்டா. Something wrong. ஆனா என்னன்னு தாண்டா தெரியல. என்னடா மச்சான், அப்ப ஏதோ சம்திங் சம்திங்கா? டேய், அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுடா. நீங்க பாட்டுக்கு எதையாவது கிளப்பி விட்டுட்டு இருக்காதீங்க. எங்க அப்பா காது கேட்டுச்சு அவ்வளவுதான், என்ன பிச்சு எடுத்துருவாரு. டேய் மச்சான், நீ எல்லாம் அப்பாவுக்கு பயப்படுற ஆளாடா? இதை எங்களை நம்ப சொல்ற? டேய், அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, பேசாம இருங்கடா. இதே டாபிக்க பேசிக்கிட்டு. ச்சே. டேய், என்னாச்சுடா? நாங்க விளையாட்டுக்கு தானே பேசிட்டு இருக்கோம், ஏன் இப்படி திடீர்னு சீரியஸ் ஆகுற? சாரிடா மச்சான், ஏற்கனவே ரொம்ப டென்ஷன், இதுல நீங்க வேற இப்படி பேசவும் கொஞ்சம் அதிகமா டென்ஷன் ஆயிடுச்சு. சாரி. இப்ப நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு என்ன நடந்துச்சு? அது அது வந்து டேய் இல்லடா, அப்பாவும் அம்மாவும் இப்பதான் மாலைக்கே புக்கிங் கொடுக்க போயிருக்காங்க. அதான் கொஞ்சம் அந்த வேலை இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேனா கொஞ்சம் டென்ஷனா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. டேய் மச்சான், எங்ககிட்டயே போய் பேசி மழுப்பணும் பாக்குற பாத்தியா? யார்கிட்ட வேணாலும் உண்மையை மறைக்கலாம்டா, ஆனா கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உண்மையை மறைக்கவே முடியாது. அதை மொதல் புரிஞ்சுக்கோ. இப்போ உனக்கு எங்ககிட்ட சொல்ல விருப்பம் இல்லைன்னா ஓகே, உனக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்போ சொல்லு. அதுக்காக இப்படி பொய் சொல்லிலாம் மழுப்பிட்டு இருக்காத. ஏய் சரி விடுறா மச்சான், நம்ம எதுனாலும் அப்புறமா பேசிக்கலாம். இப்போ மூட ஸ்பாயில் பண்ணிக்காத. வா வந்து உட்காரு, நம்ம கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். என்ன எல்லாரும் அமைதியாயிட்டானுங்க, இப்ப எப்படி நம்ம பேச்ச மாத்துறது? டேய், ரூம்குள்ள ரொம்ப புழுக்கமா இருக்குல்லடா, பேசாம நம்ம மொட்டை மாடியில போய் படுப்போமா? டேய் சூப்பர் ஐடியாடா, அப்படியே பண்ணலாம். எல்லாரும் போய் மொட்டை மாடியில வரிசையா படுத்துடலாம். அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு காத்து வரும், செம்ம என்ஜாய்மெண்ட்ரா. எப்ப அப்படி படுத்தது? நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கிற ஞாபகம் இருக்காடா? அங்கதான் போய் படுத்தா அப்படியே எந்த நேரம் தூங்குறோம்னே தெரியாம தூங்குவோம். சூப்பர்டா, சூப்பர் ஐடியா கொடுத்த. வாங்க எல்லாரும் மொட்டை மாடி போலாம். டேய் ராஜு, நீ என்ன அமைதியா இருக்க, எதுவும் பேச மாட்டேங்கிற? டேய் இது என்னடா கேள்வி, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்டா. வாங்க எல்லாரும் போய் மொட்டை மாடியிலே படுப்போம், அதான்டா சூப்பரா இருக்கும். சரி நான் போய் பெட்ஷீட்டு தலகாணி எல்லாத்தையும் எடுத்து மேலே போடுறேன், வாங்க.
டேய் பெட்ஷீட்டு தலகாணியா? அதெல்லாம் வேணாம். அப்புறம் டேய் மறந்துட்டியா? இருக்கவே இருக்கு நம்ம கோரப்பாய். கோரப்பாயை விரிச்சு படுத்தோம்னா சும்மா சிலு சிலு சிலுன்னு காத்துக்கு சூப்பரா இருக்கும்டா. நம்ம எல்லாரும் இப்ப நம்மளோட பழைய காலத்துக்கு போக போறோம். <laughs> வாங்கடா, நீ ஒண்ணு பண்ணு, நீ முன்னாடி போங்க, நான் கோரப்பாய் எடுத்துட்டு வரேன். ம். டேய் மச்சான், நெசமா வாடா சொல்ற? கோரப்பாயெல்லாம் இந்த வீட்டுல இருக்கா? இருக்கு தாவா. டேய் நம்ம ஸ்டோர் ரூம்ல நிறைய கோரப்பாய் இருக்குடா, வாங்க போலாம். அப்புறம் என்ன பேசிக்கிட்டு, வாங்க எல்லாரும் மொட்டை மாடிக்கு போவோம்.
சரளா, எங்க உங்க அண்ணி என்ன ஆளைய காணோம்? அவங்க இப்ப வந்துருவாங்க திலகா. அவங்க மாலை ஆர்டர் கொடுக்க போயிருக்காங்களாம். ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்கன்னு மது சொன்னான். சரி சரி சரி.
ஏக்கோய்,
என்ன சின்ன பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்க, நொய்யி நொய்யின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
ஏக்கா நீ இப்ப வேலை பார்க்க கூடாது, உன் கையை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டா உட்காந்துருக்கேன். கூப்பிடத்தானே செஞ்சேன்.
என்ன ஆச்சு சின்ன பொண்ணு?
ஏக்கா நான் பூ கட்டினதை காமிக்கிறதுக்கு இந்த சரச காலை இங்க திரும்பண்டாக்கா சொன்னேன். நான் வேலை பார்க்கல என்ன கூப்பிடுதான்னு ஏசிக்கிட்டு வராங்க.
ஏடி, நான் உன்னை என்ன திட்டவா செஞ்சேன்? எதுக்கு வேலை பார்க்கல நொய்யி நொய்யின்னு கூப்பிடுறேன்னு தானே கேட்டேன்.
ஆமா பாருங்கக்கா, இவங்க தண்ணி தெளிச்சு காங்கிரீட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கூப்பிட்டது இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா போயிச்சான்.
இவ பாரு சரளா, எதுக்கு எடுத்தாலும் சண்டை இழுக்க மாதிரியே பேசுறா. சரி விடுங்க, எதுக்கு சின்ன விஷயத்துல இவ்வளவு பெருசாக்கிக்கிட்டு? சரளா, ஆ சொல்லு திலகா. இந்த அக்கா ரெண்டு பேரும் நம்ம பக்கத்து வீட்டு ஆளுகளா? ஆமா திலகா, அந்த சைடு உட்காந்துருக்கா பத்தியா, அவ பேரு சின்ன பொண்ணு, நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு. இந்த அக்கா பேரு சரசு. இவங்க நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல இருந்து ரெண்டாவது வீட்டுல இருக்காங்க. <laughs> சரி சரி, நல்லா விளையாட்டா பேசுறாங்க, வினயம் இல்லாமலும் பேசுறாங்க, அதான் கேட்டேன்.
ஏக்கோய்
என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கோய், திரும்பி அடித்தொண்டையில இருந்து கத்தி அவங்கள திரும்பி பார்க்க வச்சிடாத.
சரி சொல்லி தொலை.
ஏக்கோய் இங்க பாத்தீங்களா நான் கட்டின பூ எப்படி ரவுண்டா அழகா இருக்குன்னு.
அட ஆமா சின்ன பொண்ணு, எப்படி இவ்வளவு அழகா கட்ட கத்துக்கிட்ட? இது கல்யாண பொண்ணு தலையில ஒப்பா ரவுண்டா ஜடக்கி அப்படி அழகா இருக்கு.
தேங்க்ஸுக்கா, என்ன ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அட போ சின்ன பொண்ணு, இங்க பாரு நான் கட்டின பூ எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஏக்காய் நீங்க கட்டின பூ அழகா இல்ல, அழகழகா இருக்கு. கல்யாண பொண்ணு தலையில இல்ல, கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க தலையில கூட வைக்க மாட்டாக்கா. ஏக்காய் என்னக்கா உங்களை எவ்வளவு புகழ்ந்து சொல்லியிருக்கேன், ஒரு நன்றி சொல்றீங்களா நீங்களா? நானா எப்படி உங்களுக்கு இங்கிலீஷ்ல தேங்க்ஸ்ன்னு சொன்னேன்.
எடியே பேசாம போயிரு, ஏற்கனவே எனக்கு டென்ஷன் தலைக்கேறி போய் தெரியுது. ஏ சரசக்கா என்னாச்சு? இங்க பாரு சரளா, இவள இவ கட்டின பூ எப்படி இருக்குன்னு கேட்டா. கல்யாண பொண்ணே வைக்கிற அளவுக்கு நல்லா இருக்குடின்னு சொன்னா நீ கட்டின பூ கல்யாண வீட்டுக்கு வந்தவ கூட வைக்க மாட்டாங்கன்னு சொல்றா சரளா. ஏ சின்ன பொண்ணு, எதுக்குமா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? எப்படி இடிச்சுட்டு வந்து உட்காரா பாரு.
ஏக்காய் ரொம்ப இந்த ஓவரா பண்ணாதீங்கன்னா. ஏ சரளாக்கா நீங்களே நியாயத்தை கேளுங்க. நான் கட்டின பூ எவ்வளவு அழகா ரவுண்டா இருக்கு, கல்யாண பொண்ணு தலையில வைப்பான்னு ஒத்துக்கலாம். இந்த அக்கா கட்டியிருக்க பூவை பாருங்க.
எடியே, நான் கட்டின பூல என்ன குறையடி கண்ட நீ?
பாருங்கக்கா, உண்மையை சொல்ல வந்தாலே இந்த அக்கா இப்படிதான் பொங்குறா. இங்க பாருங்களேன், எப்படி ஒரு பூக்கும் இன்னொரு பூக்கும் அலக்கலக்கா அலக்கலக்கா கட்டி வச்சுட்டு இதை கல்யாண பொண்ணு தலையில வைப்பான்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க, இந்த பூவை கல்யாண வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட கொடுத்தாலாவது வைப்பீங்களா? அதை விடுங்க, உங்க தலையில முத வைப்பீங்களா இத?
இங்க பாரு சரளா, இவ இப்படியே தான் பேசிக்கிட்டு இருக்கா அப்பா இருந்து. ஏன் விடு சின்ன பொண்ணு, அந்த அக்காவுக்கு எந்த மாதிரி கட்ட வருமோ அது மாதிரி அவங்க கட்டியிருக்காங்க. உனக்கு அடுக்கடுக்கா கட்ட தெரியுது, நீ கட்டியிருக்க. அவங்க கொஞ்சம் அழகழகா கட்டியிருக்காங்க.
எக்கோ பாத்தியா, நான் சொன்னதே தான் சரளாக்காவும் சொல்லுதாக. இதுக்கு ஏதோ ஏறிக்கிட்டு சண்டைக்கு வந்த. எக்கோ வாயை மூடு, எலி பொந்துன்னு நினைச்சு எலி உள்ள புகுந்துற போது.
ஏன் நீ சும்மா இரு சின்ன பொண்ணு, நான் அந்த அக்காவை குத்தம்லாம் சொல்லல, அவங்க அவங்களுக்கு வர்றதைத்தான் செய்ய முடியும்னு சொன்னேன். பேசாம வேலையை பாருங்கம்மா. சரளா, இந்த பயல்கள்லாம் எங்க ஆளையே காணோம், ஒருத்தர் கூட கண்ணுல தென்பட மாட்டாங்களே. பயலுக்கு பூரா மேல மொட்டை மாடியில படுக்க போறேன்னு போயிருக்காங்க திலகா. இந்நேரம் படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் இந்த பூவை கட்டி முடிச்சாச்சுன்னா எடுத்து வச்சுட்டு போய் படுப்போம்.
ஏக்கா சரளாக்கா,
சொல்லு சின்ன பொண்ணு.
இங்க பாத்தீங்களா நான் கட்டின பூ எவ்வளவு ரவுண்ட் ரவுண்டா அழகா இருக்குன்னு?
ஏதா நீ வாயை மூடிக்கிட்டு அங்கிட்டு போ. அப்பா இருந்து படம் காமிச்சுக்கிட்டு இருக்கா, நல்லா கட்டிட்டாளாம்.
ஏன் சரசக்கா, நீங்க கட்டினதை விட நல்லா இருக்கேன்னு வகுத்தறிச்சலா இருக்கோ?
இதுக்கு தாம இவகிட்ட பேசுறதே இல்ல, எது பேசினாலும் உரண்டெழுத்தே பேசுவா.
சரி இவங்க கிடக்காங்க. சரளாக்கா பூவெல்லாம் கட்டி முடிச்சாச்சு, எடுத்து ஒரு கவர்ல வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருவோமா?
ஆமா சின்ன பொண்ணு, எடுத்து வைக்கணும்.
இந்து பாத்தீங்களா, இந்த பசங்கெல்லாம் மொட்டை மாடியில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. பேசாம நம்மளும் பசங்களாவே பறந்துருக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம்ல.
ஹேய், மொட்டை மாடியில படுக்கிறதுல என்னடி என்ஜாய்மெண்ட் இருக்கு? என்ன கீர்த்தி இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு தடவைனாலும் எங்க கூட வந்து மொட்டை மாடியில படுத்து பாருங்க. அப்படியே படுத்த மாணிக்கு நீலா நட்சத்திரம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே தூங்குறது ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. நீங்களும் அப்படி தூங்குனதே இல்லையா சின்ன வயசுல? இல்லை இந்து, அப்படி வாழ்றதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. நான் சின்ன வயசுல இருந்தே 4 ரூம்குள்ளேயே தங்கி பழகிட்டேன். அதனால இந்த மொட்டை மாடியில படுக்கிற சுகம்லாம் எனக்கு தெரியாது இந்து. சாரி, நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. என்னாச்சு கீர்த்தி, ஏன் திடீர்னு இவ்வளோ சோகமா பேசுறீங்க? அச்சச்சோ, நான் எதுவும் தப்பா பேசிட்டேனா? I'm sorry Keerthi. சிச்சே, நீங்களாம் ஒன்றும் தப்பா கேட்கல இந்து. அது ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன் அவ்வளோதான். சரி விடுங்க, நம்ம வேற ஏதாவது பேசிட்டு இருக்கலாம்.
கீர்த்தி, நானும் ஈவினிங் இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஒரு மாதிரியே இருக்கே இன்னைக்கு. என்னாச்சு? அப்பா அம்மா எதுவும் பேசுனாங்களா உன்கிட்ட? திரும்ப எதுவும் சண்டை போட்டுட்டாங்களா?
ஹே, இப்போ எதுக்குப்பா அதெல்லாம் பேசிக்கிட்டு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணாத என்ன, ஃப்ரீயா விடு.
இந்து, நீங்க எதுக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்கீங்க? இங்க பாருங்க, உங்களாலலாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. <laughs> தயவுசெய்து கொஞ்சம் நார்மலா இருங்க. கல்யாண பொண்ணு இப்படி உருன்னு இருந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? <laughs> கொஞ்சமாவது சிரிங்களேன். நான் எவ்வளவு காமெடி பண்றேன். கீர்த்தி, நான் கேட்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க அப்பா அம்மாக்கு என்னாச்சு? எதனால சண்டை போடுறாங்க? என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. அது வந்து இந்து, ப்ளீஸ் அதை பற்றி மட்டும் கேட்காதீங்களே. நம்ம வேற ஏதாவது பேசலாம். சேஞ்ச் the டாபிக்மா ப்ளீஸ். எனக்கு அதை பற்றி பேசினாலே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவேன், அதனால தான். மது, உன்னோட ஆளை பாத்தியா? அவர் எங்க? ஆளையே காணுமே.
ஹேய், டாபிக்கை சேஞ்ச் பண்ணணுங்கிறக்காக எதேதோ கேட்காதடி. இப்பதானே சொன்னேன் எல்லாரும் போய் மொட்டை மாடியில என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. திரும்பி அவனை எங்கன்னு என்கிட்டயே கேக்குற?
ஓ ஆமல்ல, சொதப்பிருச்சு. கீர்த்தி, நீங்க சிரிக்கையில எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? இப்படியே எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரியா? நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் பாருங்க, உங்க கல்யாண வீட்ல இருந்து நான் வீட்டுக்கு போற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். போதுமா? ஆமா இந்து, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
கேளுங்க,
தாராளமா கேட்கலாமே. இல்ல, இதே ஊர்ல தான் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே படிச்சு முடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாரும் இல்லையா? உங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு யாரையும் இன்வைட் பண்ணலையா நீங்க?
எல்லாரும் மாதிரி எனக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தா கீர்த்தி. ஆமா இந்து, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நீ அந்த பொண்ணை இன்வைட் பண்ணவே இல்லையா?
இல்ல மது, நான் அவளை என்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணவே இல்லை. என்ன சொல்றீங்க? பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்ப ஏன் இன்வைட் பண்ணல? அது ஒரு பெரிய கதை கீர்த்தி. நான் இந்த ஊரை விட்டு போகையில இங்க இருக்க யாரோட காண்டாக்டுமே என் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அப்படி இருந்தா நான் இருக்கிற இடம் எப்படியாவது தெரிய வந்துரும்ன்ற பயத்துல எல்லாரோட காண்டாக்டுமே எரேஸ் பண்ணிட்டேன். அதனால என் ஃப்ரெண்டோட நம்பர் கூட என்கிட்ட இல்லை. இப்போ அவள் எங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. நானும் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஒரு தடவையாவது அவளை பார்க்க மாட்டோமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஷாப்பிங் மால் போகிறப்ப, மார்க்கெட் போகிறப்ப எல்லா பக்கமுமே நான் தேடி பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் அவளை பார்க்குற மாதிரி அமையவே இல்லை. இங்கே தான் இருக்காளா இல்லை வெளியூரில் எதுவும் கட்டி கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. அவள் எப்படி இருக்கான்னு கூட தெரியல.
ஓ
சாரி இந்து, உங்களை தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திட்டேன்ல. ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டு பேர் என்ன?
அவ பேரு மது. ஆ அம்மா வாங்கம்மா, இப்பதான் வரீங்களா நீங்க? இல்லம்மா, நான் வர்றப்ப எல்லாரும் பூ கட்டிக்கிட்டு இருந்தாங்களா, சரி நாங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன். என்ன இன்னும் தூங்க போலையா மூணு பேரும்? உட்காந்து இப்படி கதை பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா, கல்யாண பொண்ணுங்க கனவுலகத்துல இருப்பாங்கம்மா. இப்ப எப்படி அவங்களுக்கு தூக்கம் வரும் சொல்லுங்க?
ஏய் கீர்த்தி, எப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஏ இந்து, உங்களுக்கு தெரியாது, கீர்த்தி சரியான வாயாடி. இதுக்கு மேல பேசுவா. இன்னைக்கு என்னமோ கம்மியா தான் பேசுறா, புது இடம்ல, அதனாலதான். இனி போக போக பாருங்க எப்படி வாயடிக்கிறான்னு. சரி சரி, பேசுனதெல்லாம் போதும்மா. போய் படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுங்க. அப்பதான் நாளைக்கு எந்திரிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஈவினிங் என்கேஜ்மெண்ட்ல கொஞ்சமாவது முகம் அழகா இருக்க வேணாமா? இப்படி தூங்காம உட்காந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு முகம் டல்லாயிரும். அதனால போய் தூங்குங்க எல்லாரும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு.